Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளாஸ்பெஷல் அவில் மில்க் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வெயில் நேரத்தில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அதுக்கு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் பால் வந்து நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. நல்லா சூடு பண்ண பாலை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச பாலை நல்லா சில்லுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அவல் நல்லா முறு முறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம கையில் க்ரஷ் பண்ணும்போது நல்லா பொடியாகணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஆனால் நமக்கு கலர் மாறக்கூடாதுங்க. மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுக்கும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இந்த அவல் மில்க் செய்கிறதுக்கான பொருளை பார்த்துடலாம். டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேங்க. வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை தொலி நீக்கி எடுத்திருக்கேன். சில்லுன்னு பால் எடுத்திருக்கேன். சர்க்கரை, அவல், வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ வாழைப்பழத்தை உரிச்சிட்டு இது போல் ஷே ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம இடிகளை வச்சு நான் இடிச்சிருக்கேங்க. நீங்கள் மேஷர் இருந்தால் அதில் நீங்கள் மசிச்சு எடுத்துக்கலாம். இது போல் மசித்த பிறகு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா மசித்து எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி தேன் வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வீட்டில் இருந்த கற்பூர வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கலாம். சில்லுன்னு இருக்கிற பாலை வந்து அரை கிளாஸ் ஊற்றிட்டு சுவைக்கு சர்க்கரை வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஹார்லிக்ஸ் அரை அரை டேபிள் ஸ்பூன் ரெண்டு கிளாஸ்லேயும் சேர்த்துக்கிறேங்க. பூஸ்ட் அரை அரை ஸ்பூன் ரெண்டு கிளாஸ்லேயும் சேர்த்துருக்குறேன். இது உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் மில்க் மேட் இருந்தால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இதை சேர்த்துட்டு அடுத்ததாக இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், நல்லா வந்து அடியில் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்ச அவல் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபி மல்டி பர்பஸ் ரெசிபினே சொல்லலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமாக கூட எடுத்துக்கலாங்க. இப்போ வறுத்து வச்ச அவல் சேர்த்த பிறகு வறுத்து வச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்ச வேர்க்கடலையில் நமக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய எனர்ஜி இதில் இருக்குங்க. அதனால் நம்ம இதில் சேர்த்துக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்து டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீதம் உள்ள சில்லுன்னு இருக்கிற பாலையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம சில்லுன்னு சாப்பிடும்போது, நம்ம சாப்பிட்டு வரும்போது வயிறு நல்லா குளிர்ச்சி அடைந்து உடல் உறுப்புகளும் நல்லா குளிர்ச்சி அடையுங்க.
இது போல்
இப்போ இது வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இது காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ மறுபடியும் மேலே கார்னிஷ்காக வறுத்து வச்ச அவல் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது வறுத்து வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்ச நேரம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். இல்லை இன்னும் நம்ம அழகுபடுத்தணும்னா மேலே ஐஸ்கிரீம் வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம அவல், வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை வச்சுருந்தேன் பாருங்கள், அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி குடித்தா நல்லா அமிர்தம் போல் இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சி நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேங்க, அதை தான் நான் சேர்த்துக்கிறேன். வீட்டில் செஞ்ச ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சது தான் சேர்த்துக்கிறேன். மேலே மறுபடியும் அவல் தூவிட்டு வேர்க்கடலையும் தூவிட்டு டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்து அப்படியே நம்ம கலந்து குடித்தோன்னா அமிர்தம் போல் இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இட்லி தோசை இல்லாத ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இட்லி தோசை இல்லாத உணவு ஏகப்பட்டது இருக்குங்க. அதில் இது போல் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடலை நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.